நாலு கட்சிகள் சேர்ந்து நாங்கள் இப்பொழுது இருநூத்தி நாற்பது இடங்களை பெற்றிருக்கின்றோம். இப்பொழுது எதிர்க்கட்சி ஒரு பலமான எதிர்க்கட்சியாக இருக்கிறது. நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் சமயத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற நடைமுறை அதை நடைமுறைப்படுத்துவோம் என்று மக்கள் மத்தியிலே பேசினார். அது மட்டுமல்ல, சாதிவாரி கணக்கீடுக்கு மோடி அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார். இப்பொழுது பாராளுமன்றத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். வக்ஃப் சட்டத்தின் அடிப்படையில் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அதை வக்கு வக்ஃப் அமைப்பிலே அவர்கள் உள்ள ஒரு உறுப்பினராக இருக்கலாம் என்று ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். அது மட்டுமல்ல, யார் வேண்டுமானாலும் ஐஏஎஸ் படிக்காமல் அவர்கள் நேரடியாக தேர்வு செய்யப்படுவார்கள், செயலாளராக இணை செயலாளராக தேர்வு செய்யப்படுவார்கள் என்று இந்த நான்கு அறிவிப்பை மோடி அவர்கள் வெளியிட்டார். இதில் இந்தியா கூட்டணியின் சார்பில் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும், மம்தா பானர்ஜி அம்மையார் அவர்களும், லாலு பிரசாத் அவர்களும், சரத்பவார் அவர்களும் எதிர்ப்பு தெரிவித்தோம். ஆனால் இன்று நரேந்திர மோடி அவர்களால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அந்த கொள்கையை நிறைவேற்ற முடியாமல் அந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகள், சந்திரபாபு நாயுடு அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார், நிதிஷ்குமார் அவர்கள் எதிர்க்கிறார், சிராக் பாஸ்வான் அவர்கள் எதிர்க்கிறார். ஆகவே அதை மோடியால் நிறைவேற்ற முடியாது. சாதிவாரி கணக்கீடை பொறுத்தவரையில பாராளுமன்ற தேர்தலில் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா முழுவதும் பிரச்சாரம் செய்யும் பொழுது மத்தியிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கீடை முதன் முதலாக நாங்கள் நடத்துவோம் என்று சொன்னார். மோடி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இன்று சந்திரபாபு நாயுடு அவர்களும் மோடியினுடைய கூட்டணியாக கட்சியாக இருக்கின்ற சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் சிராக் பாஸ்வான் அவர்களும் சாதிவாரி கணக்கீட்டுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள். ஏற்கனவே நிதிஷ்குமார் அவர்கள் சாதிவாரி கணக்கீட்டை பீகார் மாநிலத்திலே எடுத்து முடித்து விட்டார், அதை நடைமுறைப்படுத்துகிறார். இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியை இயக்கிக் கொண்டிருக்கின்ற ஆர் எஸ் எஸ் இயக்கமானது சாதிவாரி கணக்கீடு நடத்த வேண்டும் என்று மோகன் பகவத் அவர்கள் கூறுகிறார். இதற்கு மோடியினுடைய பதில் என்ன? சாதிவாரி கணக்கீடை மோடி நடத்துவாரா இல்லையா, அல்லது எங்களுடைய இந்தியா கூட்டணியுடைய அந்த கொள்கையை அவர் ஏற்றுக்கொள்வாரா இல்லையா என்பதை இதுவரை மோடி பதில் சொல்லவில்லை. ஆகவே அதிலும் அவர் தோல்வி அடைந்திருக்கிறார்.
மூன்றாவதாக, வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை யார் எதிர்க்கிறார்கள்? இந்தியா கூட்டணியை இந்தியா கூட்டணியில தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இந்தியா கூட்டணி தலைவர்களும் எதிர்க்கிறோம். அதே போல சந்திரபாபு நாயுடு எதிர்க்கிறார், நிதிஷ்குமார் எதிர்க்கிறார், சிராக் பாஸ்வான் எதிர்க்கிறார். ஆகவே மோடியால் அதையும் நிறைவேற்ற முடியாது. அது மட்டுமல்ல, நேரடியாக செயலாளர்கள் இணைச் செயலாளர்களை நியமிக்கிறான் அரசு அரசு வேலையிலே என்ற மோடியினுடைய அந்த திட்டத்தை இப்பொழுது கைவிட்டு விட்டார். மோடி அவர்கள் தன்னிச்சையாக எதையும் செயல்படுத்த முடியவில்லை. அவர் முட்டுக்கட்டை வைத்துக் கொண்டு சந்திரபாபு நாயுடு ஒரு பக்கமும் நிதிஷ்குமார் ஒரு பக்கமும் வைத்துக் கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கிறார். அவரால் எதையும் நிறைவேற்ற முடியாது. அவர் சொல்வதெல்லாம் நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையில நெருக்கடியை அந்த கூட்டணி கட்சிகள் கொடுக்கிறார்கள். அவர்கள் இந்தியா கூட்டணியுடைய குரலை ஓங்கி ஒலிக்கிறார்கள். ஆகவே மோடியினுடைய ஆட்சி ஐந்தாண்டு காலம் நீடிக்குமா என்ற கேள்விக்குறி மக்கள் மத்தியிலே இப்பொழுது வந்திருக்கிறது. மோடியால் எதையும் செய்ய முடியவில்லை. மோடி நினைக்கின்றதையெல்லாம் நடத்த முடியவில்லை. இரண்டு முறை முத பிரதமராக இருந்து இந்த நாட்டில் அராஜகமான செயல்களை, அதாவது வருமான வரித்துறை, அமலாக்க பிரிவுத்துறை, சிபிஐ இவைகளை எல்லாம் வைத்து எதிர்க்கட்சிகளை தலைவர்களெல்லாம் மிரட்டி அவருடைய கட்சியில் சேர்ப்பது, எதிர்க்கட்சி தலைவர்களை சிறையில் அடைப்பது, நிறுவனங்களை எல்லாம் ஏமாற்றுவது போன்ற வேலைகளை மோடி செய்து வந்தார். அது இப்பொழுது பலிக்காது, நடக்காது. ஆகவே மோடி அவர்கள் இப்பொழுது ஒரு அதாவது ஜடப்பிணமாக நடந்து கொண்டிருக்கிறார் தவிர அவரால் அதை எதையும் நிறைவேற்ற முடியாது. அவர் அதனால் இதை எல்லாம் சகித்துக் கொள்ள முடியாத மோடி ராஜினாமா செய்துவிட்டு போய்விட வேண்டும். தான் நினைத்ததை செய்ய முடியவில்லை, தன் கட்சி நினைத்ததை செய்ய முடியவில்லை என்று சொன்னால், கூட்டணி கட்சிகளுக்கு மோடி அடிபணிந்து போகிறார் என்று சொன்னால், அதாவது பிரதமர் நாற்காலிக்காக எதையும் மோடி விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. அது மட்டுமல்ல, மத்தியிலே அதானிக்கும் அம்பானிக்கும் மோடி பணத்தை வாரி வழங்குகிறார். குறிப்பாக அதானி நிறுவனம் செபி செபியினுடைய தலைவர் அவர்கள் அதிலே முதலீடு செய்திருக்கிறார் என்ற கேள்வியை நாங்கள் வைத்தோம். அதற்கு பதில் சொல்லவில்லை. அது மட்டுமல்ல, இப்பொழுது அதானி வாங்கிய பத்து நிறுவனங்களில் ஒரு லட்சத்தி இருபது இருபதனாயிரம் கோடி ரூபாய் கடன் இருக்கிறது. அதை இருபத்தி எட்டாயிரம் கோடிக்கு மோடி வாங்கிவிட்டு, அதானி வாங்கிவிட்டு, அந்த மீதி கடன்களை எல்லாம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி கடனை எல்லாம் வங்கிகள் ரத்து செய்திருக்கின்றன. இந்த வங்கிகள் அதானிக்காகவே மத்திய வங்கிகளை, அது பாரத வங்கியாக இருந்தாலும் சரி, இந்தியன் வங்கியாக இருந்தாலும் சரி, அந்த வங்கிகளை திறந்துவிட்டு அதானிக்கு பணத்தை வாரி வழங்குகிறார். அவருடைய கடனை எல்லாம் தள்ளுபடி செய்கிறார். இது சம்பந்தமாக பாராளுமன்ற விசாரணை வேண்டும் என்றால் மோடி அதற்கு தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால் மோடியினுடைய பினாமியாக இருக்கிறவர் அதானி. ஆகவேதான் மோடி பயந்து போய் பாராளுமன்ற நிலைக்குழு நடத்தும் விசாரணை நடத்த அவர் தயாராக இல்லை. தமிழகத்திலே இப்பொழுது ஒரு ஆளுநர் இருக்கிறார், மரியாதைக்குரிய ஆர் என் ரவி அவர்கள். அவர் தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களுக்கும் தொல்லை கொடுத்து வருகிறார். நிர்வாகத்திலே தலையிடுகிறார். அரசு எடுக்கின்ற முடிவுகளை எல்லாம் திருப்பி அனுப்புகிறார். இப்படி ஒரு ஒரு நிர்வாகத்திலே முட்டுக்கட்டை போட்டுக்கொண்டு வளர்ச்சிக்கு குந்தகம் விளைவிக்கிறார் ரவி அவர்கள். அரசுக்கு எதிராக அறிக்கை விடுகிறார். இது ஆளுநருடைய வேலை அல்ல. ஆளுநர் எதிர்க்கட்சி வேலையை செய்கிறார். அதாவது தமிழ்நாடு கல்வி திட்டத்தை அது பொருந்தாது என்று சொல்லி தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்று இவர் கூறுகிறார். ஆர் என் ரவி சொல்வதற்கு யார்? தமிழ்நாடு அரசானது எங்களுடைய புது கல்விக் கொள்கையை நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம், அதனால் தமிழ்நாட்டில் படிக்கிற அனைத்து பிள்ளைகளுக்கும் பலனுள்ளாக இருக்கிறது என்று கூறுகிறார்கள். கேரளாவுக்கு அடுத்தபடி தமிழ்நாடு இப்பொழுது மூன்றாவது இடத்திலே கல்வியிலே இருக்கிறது. தமிழ்நாடு கல்வி திட்டத்தின் மூலமாக பல விஞ்ஞானிகள், பல எழுத்தாளர்கள், பல மருத்துவர்கள், பல பல தொழில் வல்லுநர்கள் போன்றவர்களெல்லாம் இந்தியாவில் மட்டுமல்ல வெளிநாட்டிலும் சென்று அவர்கள் பணிபுரிகிறார்கள். நான் கூட தமிழ்நாடு பாடத்திட்டத்தில் புதுச்சேரியில படித்தவன். புதுச்சேரி மாநிலத்தில் தமிழ்நாடு பாடத்திட்டம் இருக்கிறது. நாங்கள் எல்லாம் மக்கள் மத்தியில நாங்கள் செயல்படவில்லையா? ரவி அவர்கள் உள்நோக்கத்தோடு தமிழ்நாடு அரசுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கையை அவர் எதிர்க்கிறார். இது ஏற்புடையதல்ல, இது ஆளுநருக்கு அழகல்ல. அதாவது புதிய கல்விக் கொள்கையை பொறுத்தவரையில, அதாவது பி எம் ஸ்ரீ என்ற பிரதமர் ஸ்ரீ என்ற ஒரு திட்டத்தின் மூலமாக நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை நிறைவேற்றினால்தான் பள்ளிகளுக்கெல்லாம் புனரமைப்பதற்கு நிதியை கொடுப்போம் என்று மத்திய அரசு கூறுகிறது. தமிழ்நாட்டிலே நாங்கள் தனி கொள்கை வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அதை ஆதரிக்கவில்லை, அவர்கள் எதிர்க்கிறார்கள். இப்படி தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை மத்தியில் இருக்கிற மோடி அரசாங்கம் தடுத்து நிறுத்துகிறது. வெள்ள நிவாரணம் கொடுக்கவில்லை, வறட்சி நிவாரணம் கொடுக்கவில்லை, அது மட்டுமல்ல மெட்ரோ திட்டத்திற்கு நிதி கொடுக்கவில்லை. இப்படி பல துறைகளுக்கு தமிழ்நாட்டு கொடுக்க வேண்டிய மானியத்தை முறையாக கொடுக்காமல் மோடி அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கத்தை வஞ்சிக்கிறது. இதற்காகத்தான் தமிழ்நாடு மக்கள் மோடி தமிழ்நாட்டுக்கு பதினோரு முறை வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்தாலும் ஒரு இடத்தை கூட பாரதிய ஜனதா கட்சி பிடிக்க முடியவில்லை. அதற்கு காரணம் மோடி தமிழர்களுடைய விரோதி.
மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறது. நான் முதலமைச்சராக புதுச்சேரி மாநிலத்தில் இருந்த பொழுது கிரண்பேடியை வைத்து அவரை துணைநிலை வைத்து எனக்கு தொல்லை கொடுத்தார்கள். ஐந்தாண்டு காலம் போராட்டத்திலே நான் ஆட்சி நடத்தினேன். அதே வேலையை இப்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அவர் வெற்றி பெறுவார். நானும் புதுச்சேரி மாநிலத்தில் கிரண்பேடியை எதிர்த்து வெற்றி பெற்றேன். தமிழ்நாட்டு மக்கள் ஏமாந்தவர்கள் அல்ல. ரவி அவர்கள் ஆயிரம் ரவிகள் வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. பாரதிய ஜனதா கட்சி எந்த காலத்திலும் புதுச்சேரி மாநிலத்தில் தமிழ்நாட்டிலே வளர முடியாது. அதாவது தாமரை மலரும் என்று கூறுகிறார்கள். எக்காலத்திலும் தாமரை தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் மலராது. புதுச்சேரி மாநிலத்தில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியை முறியடித்தோம். காங்கிரஸ் தலைமையில் உள்ள இந்தியா கூட்டணியில எங்களுடைய காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்கள் தேர்தல் களத்தில் நின்று நாங்கள் அமோக வெற்றி பெற்றோம். ஆளுங்கட்சியை எதிர்த்து வெற்றி பெற்றோம். ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றார். இருபத்தி ஆறிலே நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும். பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் விரட்டி அடிக்கப்படும்.
சார், மோடி ஆட்சியின் மீது இவ்வளவு குறைகள் சொன்னாலும் கூட பேரன் பேத்தியில் முடிய சந்தோஷமான வாழ்வதற்கான திட்டங்களை தீட்டிட்டு இருக்கிறார் மோடின்னு நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க.
அது பேரம் பேத்திகள் முதல்ல அவங்கள பார்க்க சொல்லுங்க மக்களை. பேரம் பேத்தியை பார்த்து என்ன பண்ற? பேரம் பேத்தி அப்புறம் வரணும். நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்தீங்களா? தமிழ்நாட்டுக்கு கல்விக்கான நிதியை கொடுத்தீங்களா? தமிழ்நாட்டுக்கு மெட்ரோக்கான நிதியை கொடுத்தீங்களா? தமிழ்நாட்டில் ரெண்டு வெள்ளம் வந்தது. சென்னையில ஒரு வெள்ளம், தூத்துக்குடியில ஒரு வெள்ளம். மத்திய மந்திரிகள்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க. ஆனா பிரதமர் மோடி வந்தாரா? பிரதமர் மோடி தமிழ்நாட்டை புறக்கணிக்கலையா? தேர்தல் பிரச்சாரத்துக்கு வராரு. பக்கத்துல ராமேஸ்வரம் போய் கன்னியாகுமரியில வந்து மோடி வந்து தவம் இருக்கிறாரு. ஆனா பக்கத்துல இருக்க தூத்துக்குடிக்கு வரல. அது இதுல இருந்தே மோடி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதி. தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாடு அரசாங்கம் எவ்வளவு கேட்டது? எங்களுக்கு முப்பதாயிரம் கோடி ஆயிருக்கு. சென்னைக்கும் தூத்துக்குடிக்கும் பணம் கொடுங்கன்னு கேட்டாங்க. பாராளுமன்ற உறுப்பினர்கள் போராட்டம் நடத்தினாங்க. பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினாங்க. எவ்வளவு நிதி கொடுத்தாரு? எண்ணூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தான் கொடுத்தாரு. முப்பதாயிரம் கோடி எங்க, எண்ணூத்தி ஐம்பது கோடி எங்க? இதுல வந்து ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டை தென் மாநிலங்களை மோடி அரசாங்கம் வஞ்சிக்கிறது.
சார், விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த சூழ்நிலையில தேசிய கட்சிகளான பிரதமர் மன்னிக்கவும் பிஜேபிக்கு வாய்ப்பு கொடுக்க ஆதரவு கொடுப்பாரா அல்லது காங்கிரஸுக்கு ஆதரவு கொடுக்க வாய்ப்பு இருக்கா சார்? யாரு பக்கம் சார் போய் சேருவாரு?
அதாவது அவர் விஜய் அவர்கள் புதிய கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் யாருக்கு ஆதரவு கொடுப்பாருன்னு அவர் தான் சொல்லணும், நான் சொல்ல முடியுமா? எனக்கு தெரியாது அவர் எந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்க போறாருன்னு. அதாவது நாம் பல காலங்களில் கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம், சினிமா நடிகர் எல்லாம் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கட்சி எந்த நிலையில இருந்துன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அப்படி இருந்தாலும் கூட திரு விஜய் அவர்களுக்கு புதிதாக கட்சி ஆரம்பித்து அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்க எதுவும் ஆதரவு
யாருக்கு?
சார், இப்ப வந்து.
நான் நான் ஒரு காங்கிரஸ் கட்சியுடைய தொண்டன். அவருக்கு அழைப்பு விடுறதுக்கு எனக்கு அதிகாரம் கிடையாது. நான் அதை பத்தி சொல்ல முடியாது.